வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ரைட் கார்டன் சேனல். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாட்டு ரக முள்ளு கத்திரிக்காய் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் பா இந்த கத்திரிக்காவை பார்த்தாலே போதும், நல்ல ஷைனிங்காகவும் அதிக முள் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த முள்ளு கத்திரிக்காவை பற்றி தான், அறுவடையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சம்மரில் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருந்தாங்க, ரிலேட்டிவ் குழந்தைங்களாம் வந்திருந்தாங்க. அவங்க தான் இந்த வீ இந்த முள்ளு கத்திரிக்காய் அறுவடை பண்ணாங்க. இது சரியான பராமரிப்பு இல்லாமல் ஹீல்டு கொஞ்சம் குறைவாக தான் கொண்டு வந்தது. பட் ஆனால் இது வந்து நல்ல பெரு நல்லா பெருசாகவும் வளரும். நல்லா பெருசாக இருந்தால் அ அறுத்து பார்த்தா கூட முத்தி இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா பெருசாக சதப்பட்டு இருக்கிற முள்ளு கத்திரிக்காங்க. இந்த முள்ளு கத்திரிக்காயாக முள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக அரி கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது எங்கள் வீட்டில் முன்னாடியும் போட்டிருந்தோம், பி பின்னாடி தோட்டத்துலேயும் போட்டிருந்தோம். முன்னாடி தோட்டத்தில் வெறும் கேனில் வச்சு தானே ஒரு குறைவான ஈல்டு தான் கொடுத்துருந்துச்சு. நீங்கள் பா இப்போ வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் அது எவ்வளோ ஷைனிங்காகவும் நல்ல பெருசாகவும் இருக்கும். இதை வச்சு நாங்கள் பிரியாணிக்கு தொக்கு கூட செஞ்சுருந்தோம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு பெருசாக வளரக்கூடிய கத்திரிக்காய் இது. இது இலவம்பாடி அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில முள்ளு கத்திரிக்காய் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு கரெக்டான நேம் தெரில. ஏன்னா லாக்டவுன் டைமில் நான் இதை வந்து இந்த விதை ஆர்டர் பட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அப் அந்த சமயத்தில் எனக்கு கிடைச்ச இந்த முள்ளு கத்திரிக்காய் நிறையா ஈல்டு கொடுத்ததால் தான் இந்த விதையை எடுத்து வச்சு திரும்பவும் நான் வந்து பிளான்ட்டு ரெடி பண்ணி வீட்டில் முன்னாடியே வச்சுருந்தேன். வீ வீட்டில் முன்னாடி கேனில் வச்சதால நல்லா ஹீல்டு அதிகமாக கொடுக்கல. பட்டு வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்தில் ஒரு செடி நட்டுருந்தேன். அந்த செடி பார்த்திங்கன்னா நல்ல அதிக ரொம்ப பெருசாகவும் ஷைனிங்காகவும் இருந்தது. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ பார்க்குறீங்களா இந்த இமேஜ், இந்த வீடியோ தான் அது பின்னாடி தோட்டத்தில் இருந்த செடியில் உள்ள விளைஞ்ச காய். நீங்களே பார்த்துருந்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக ஷைனிங்காகவும் பெருசாகவும் வளரும். இதுவே ஆக்சுவலாக ரொம்ப பிஞ்சியாக தான் இருந்தது. ஏன்னா இது எவ்வளோ பெருசானாலும் சீக்கிரமாக முத்துன மாதிரி தெரியாது. இது இன்னொரு வகையான கத்திரிக்காய். இது ஒரு பச்சை நீல கத்திரிக்காய். இது ஏதோ ஹைப்ரிட் விதை பழகுது. ஸோ அந்த விதையோட இதுவும் வளர்ந்தது. இதுவும் ஒரு விதைக்கு விடலாம்னு சொல்லிட்டு ஒன்று விட்டுருந்தோம். பட் இது எங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ விருப்பம் இல்லை. அதே மாதிரி இந்த முள்ளு கத்திரிக்காவை பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு கத்திரிக்காய் மட்டும் விதைக்கு வேணுன்றதுக்காக ஒரு பேப்பர் கவரை வச்சு நான் ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா எலி தொல்லை இருந்தது. ஸோ அது எதுவும் டேமேஜ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கத்திரிக்காய் முள்ளு கத்திரிக்காவை மட்டும் நான் விதைக்கு விட்டுருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது இதுவே ஆக்சுவலாக முள்ளாக ஒரு நான் எயிட்டி பர்சன்டேஜ் தான் முத்தி இருக்குது. இன்னும் ஒரு அது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் முத்துனுச்சுன்னா அது வந்து கரெக்டாக விதைக்கு ரெடி ஆகிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you very much.